நான் இன்றைக்கி வாழைப்பூ வச்சு ஒரு sidish பண்ண போகிறேன். இது vaalaipoo kootu. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இந்த பூலேருந்து தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பூ வாழைப்பூ அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6 to 7 table spoon துவரம்பருப்பு தூர் தால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு கார்லிக்கு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கோகோனட்டு, கொஞ்சம் டர்மரிக் பவுடர். இப்போ நான் இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வாழைப்பூ நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து நம் வாழைப்பூவில் வந்து சைட் உள்ளே வந்து மிடில் வந்து ஒரு காம்பு மாதிரி இருக்கும். இதை நம்ம எடுத்துடலாம். இது போட்டால் பிட்டர் டேஸ்ட் வரும், ப்ளஸ் டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அப்படின்றதுனால இது வந்து எடுத்துருவாங்க யூஸ்வலாக. இது எல்லா பூலையும் நம்ம எடுத்துடணும். நான் இப்போது வாழைப்பூலேருந்து எல்லாம் எடுத்து வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து நான் எடுத்த காம்பு. இதை நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போது அந்த வாழைப்பூவை வந்து நம்ம கட் பண்ணணும். சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிடணும். வாழைப்பூ இப்போது நான் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சாச்சு. இப்போது இதை வந்து நான் குக்கரில் ஒரு 2 விசில்ஸ் வர்ற வரைக்கும் நான் வேக வச்சு எடுக்க போகிறேன். வாழைப்பூ அண்டு துவரம்பருப்பு இது ரெண்டும் நல்லா, துவரம்பருப்பு தனியாக வேக வச்சுக்கணும், வாழைப்பூ தனியாக வேக வச்சுக்கணும். வேக வச்சு இப்போ நான் குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறேன். கட் பண்ண வாழைப்பூவை வந்து நான் குக்கரில் வேக வச்சுட்டேன். ஒரு 2 to 3 whistles வேக வச்சுட்டேன். அதே மாதிரி நான் துவரம்பருப்பையும் நல்லா வேக வச்சுட்டேன். இப்போ ரெண்டும் ஈக்குவல் அமௌண்ட் இருக்குது. vaalaipoo kootu பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய், பச்சை மிளகாய் அண்ட் சோம்பு இது மூணையும் நம்ம மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பேன் நல்லா சூடாயிருச்சு. இதில் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு சீரகம் போட்டுடலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் வேக வச்ச வாழைப்பூ போட்டுடலாம். இந்த வாழைப்பூவை வந்து சும்மா ஒரு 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 நிமிஷம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிடலாம். அந்த ஆயில்லையே அந்த வாழைப்பூ கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வாழைப்பூ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வேக வச்ச பருப்பு போட்டுடலாம்.
இதில் இப்போது நம்ம அந்த டர்மரிக் பவுடர் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆகட்டும். இப்போது ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் பருப்பு சேர்த்து தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு அரைச்ச பேஸ்ட்டு நான் அதில் போட போகிறேன். சால்ட்டு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம துவரம் பருப்பு இதில் வந்து நிறைய சேர்த்ததுனால சின்ன குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. அந்த வாழைப்பூ டேஸ்ட்டு தனியாக தெரியாது, ரெண்டும் சேர்ந்து பிளெண்ட் ஆகி ஒரு நல்ல டேஸ்ட்டு வரும். இது கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டி அண்ட் ஹெல்த்தி vaalaipoo kootu ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.